எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர்.
Mom, it's very warm and humid here. The streets are dirty and it smells awful. There are mosquitoes all over the place. This place sucks. Of all the places, why did you choose to come here for holidays? I can't stay here. I want to go back to New York.
Trisha, இதுதான் நான் பிறந்த இடம், உன் அப்பா பிறந்த இடம். ஆக ஒரு வகையில நீ பிறந்த இடம். I brought you here because I want you to know your roots. This is your motherland. Get used to it. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இங்க இருக்கிற 10 நாளும் நீ தமிழ்ல தான் பேசணும் த்ரிஷா.
Tamil தானே? நியூயார்க்கில் சித்ரா மேம் கிட்ட நான் கத்துக்கிறேனே.
அது டெக்ஸ்ட் புக் தமிழ்டா. இங்க வந்து பேசினாதான் உண்மையான தமிழ் தெரியும். இது தமிழ்நாடு, தமிழ் பிறந்த இடம். லட்சக்கணக்கான பேர் தினமும் பேசுற மொழி இது.
Mom, the whole of yesterday you forced me to listen to Tamil on FM channels. What happened? They just dropped a few words in Tamil, but those guys speak more English than I do.
Take it easy கேட்டுன்னு இருக்கும்போது எதோட கணக்கடாது அப்படின்னு பார்த்தாங்க வந்து latest of the recent வாட்சிங் of the movie outgoing experience is the நீதானே என் பொன் வசந்தம் அப்படின்ற.
இனிமே எஃப்எம் கிடையாது.
Then you made me sit and watch Tamil movies. Basha, Shivaji, Endiran. I don't understand a word of what Rajinikanth speaks.
இப்ப சினிமாவும் வேண்டாம், பாட்டு கேளு.
Oh, I listen to a whole lot of Tamil songs. Each Tamil song is sung by a Hindi singer who doesn't even know a word of Tamil. You know what I'm talking about, right?
காதல் பிசாசு, காதல் பிசாசு, ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. காதல் பிசாசு, காதல் பிசாசு, நானும் அவஸ்தையும் பரவாயில்லை.
Pishasha? What is Paravailai?
அது பரவாயில்லை கிடையாது, பரவாயில்லை.
He also sings Prema Pennai Kadhalikalam. Prema Pen is your sister, right?
ஐயோ, அது பெரியம்மா பெண்ணை காதலிக்கலாம் இல்ல த்ரிஷா, பிரியமான பெண்ணை காதலிக்கலாம்.
Don't blame me. This is what your Tamil songs have been teaching me.
அப்போ நீ ஏ ரஹ்மான் பாட்டு கேளு.
Oh yes, if only I can hear the words. I don't hear a single word of what the singer sings. It's all noise over words.
அதுதான் இன்னைக்கு ஒண்ணு நான் வாக்கிங் கூட்டிட்டு வந்திருக்கேன். தெருவுல பேசுற தமிழ் கேளு இன்னைக்கு.
Okay, cool.
தமிழ்ல பேசு த்ரிஷா.
Tamil.
Tamil இல்ல, தமிழ்.
Tamil. Tamil. எந்த Tamil, Mom? FM Tamil, Rajinikanth Tamil, or Udit Narayan Tamil?
டேய் சீமாச்சோ, நான் தான்டா. நம்ம தியாகராயத்துல சிரார்த்தம் நல்லா அமோகமா இருந்தது சமையல். போஜனம் முடிச்சுட்டு கண்ணை சோட்டின்னு வந்தது. உண்டை கலப்போலையோ அப்படியே கட்டையை சாச்சுன்ட்டேன். சுகமா ஒரு மணி நேரம் தூங்கினேன்டா. போறோம் தூங்கினதுன்னு ஆம்படியா எழுப்பி சுட சுட காப்பி போட்டு கொடுத்தா. அதான் வழக்கமா அவ போடுற வெந்நீர் மாதிரி காப்பி. வாக்கிங் போன மாதிரி இருக்கும். பொடி நிறைய போய் ஆத்துக்கு கறிதான் வாங்கிட்டு வாங்கன்னு விரட்டி விட்டுட்டா. அதான் இங்க வந்தேன். நாளை காத்தால படையை திரட்டின்னு திருச்சினாப்பள்ளி போனோம். என் மச்சின தோப்பனாருக்கு சஷ்டியப்த பூர்த்தி. போறதுதான் போறோம். அப்படியே ஸ்ரீரங்கம், சிதம்பரம், பழனின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலான்னு இருக்கேன். ஓய், ஆத்துல எல்லாம் சௌரியம் தானே?
His Tamil sounds really funny.
இது பிராமணர்கள் பேசுற தமிழ்.
Oh, I have one more Tamil to get confused about? Why can't these Brahmins just speak normal Tamil like everybody else does?
அவங்க பேசுறது தான் சுத்தமான தமிழ்னு அவங்க நினைக்கிறாங்க.
Hey, what's that?
அது ஆட்டோ ரிக்ஷா. ஆட்டோ அண்ணா நகர் போகணும், வரீங்களா? ஆமா, ஆட்டோ எங்க?
வாங்கம்மா, இந்த ஆட்டோவா? நான் அண்ணாண்ட கீது. நீங்க பாப்பாவை இட்டுக்கின்னு வாங்க, நான் ஆட்டோவை இழுத்துக்கின்னு வந்துடுறேன்.
What is Keedu? Anande?
கீதுன்னா தெரியாது உனக்கு? தான் அங்க இருக்குன்னு சொன்னம்மா.
Istagana? Ittagana?
அட என்ன வாப்பா நீ இட்டுக்குன்னு வா அப்படின்னா கூட்டிக்கின்னு வருது, இஸ்துக்குன்னு அப்படின்னா இழுத்துக்கிட்டு வருது. பாப்பா என்ன அமெரிக்கால இருந்து வந்துருக்குதா? தமிழ் தெரியாதா?
Tamil. This is easier than saying Tamil. What Tamil is this, Uncle?
இது மெட்ராஸ் பாஷை பாப்பா. இலக்கியவாதிங்க பேசுற இம்ச தமிழ், அரசியல்வாதிங்க பேசுற ஆடம்பர தமிழ், ஐயருங்க பேசுற ஹை கிளாஸ் தமிழ், இது மாதிரி எல்லாம் அவஸ்தைப்படாம சுழுவா சுகமா பேசுறதுக்கு நாங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறது தெரியுதா?
I want to learn this Tamil, Mom.
சீச்சி, என்னடி உளர்ற? இது லோ தமிழ், அதெல்லாம் பேசக்கூடாது.
எமோ ஆளுங்களை தான் பிரிச்சு பிரிச்சு வைக்கிறீங்க. பாஷையில என்னம்மா ஹை கிளாஸ் லோ கிளாஸ்? எல்லா கிளாஸையும் ஒன்னா சேர்க்கிற பாஷை தான் நம்ம மெட்ராஸ் பாஷை.
Cool. Tell me more about it. It's exciting how to speak this Tamil.
ரொம்ப சிம்பிள் பாப்பா, தமிழ் தான். ஆனா எல்லா வார்த்தையும் தமிழ்ல பேசாம ஊடால ஊடால ஊடாலனா நடுவுல நடுவுலன்னு அர்த்தம்.
Udala?
டீச்சிங் சயின்ஸ் சொல்ல இப்படி ஊடால ஊடால கேள்வி கேட்க கூடாது. ததா I talk but you know middle middle talk, okay?
Okay, sorry.
பேசும்போது ஊடால ஊடால நமக்கு என்ன வார்த்தை கஷ்டப்படாம சுழுவா வருதோ அந்த வார்த்தையை அப்படியே வலிச்சு கொண்டாந்து போட்டுக்கணும். டப்பு, தில்லு, டம்மு, இப்படி ஹிந்தி, தெலுங்கு எல்லா பாஷையில இருந்தும் எடுத்து போட்டு தா பக்கத்துல ஓடுது நம்ம கூவம், அது மாதிரி ஒரு பாஷை. கேட்டா கலீஜா தான் இருக்கும். ஆனா நம்ம சிட்டியோட அடையாளமே இந்த பாஷை தான் பாப்பா.
Cool.
நீ என்ன ஊடால ஊடால கூல் கூலுங்கிற? இங்க 100 டிகிரி வெயில் பட்டைய உரியுது, எங்காலே தாங்க முடியல. அமெரிக்கால இருந்து வந்த உனக்கு என்ன கூல் ஆகுது?
ஐயோ அங்கிள், இது உங்க மட்ராஸ் பாஷை தமிழ் மாதிரி, எங்க அமெரிக்கா பாஷை இங்கிலீஷ்.
அப்படியா? Okay, cool.
அப்படி இல்ல அங்கிள், ஸ்டைலா சொல்லணும். Like cool.
Cool. நான் சரியா? நீங்க கூல் கூல் சொல்ற மாதிரி நாங்க மெட்ராஸ் பாஷையில ஒண்ணு சொல்லுவோமே, என்னன்னு கேக்குறியா? சூப்பர்.
சூப்பர்.
போலாமா? வா. டேய் பாரு, ஆறவை அறுவட்ட கையில ஆட்டோ எடுக்க முடியாம குறுக்கால வண்டியை வச்சுட்டு போனா அல்ல கைய அறுபது உனக்கு கேப் மாதிரி கஸ்மாலம் பேமானி.
Uncle?
ஐயோ, என்னப்பா கண்ணா பின்னான்னு பேசுற? அவளை தமிழ் கத்துக்கணும்னு அமெரிக்காலேன்னு கூட்டிட்டு வந்திருக்கேன்ப்பா. நீ அவளை கெடுத்து குட்டி சவரா ஆக்கிடுவ போல.
Uncle, what is Kasmalam Baimani?
ஐயோ, அதெல்லாம் கத்துக்க கூடாது த்ரிஷா, அதெல்லாம் கெட்ட வார்த்தை.
ஐயா தோடா, கெட்ட வார்த்தை இல்லம்மா. கஸ்மாலங்கிறது சான்ஸ்கிரிட், பேமானிங்கிறது உருது, சுத்தமான வார்த்தை.
சம்ஸ்கிருதம் உருதா?
ஆமாம்மா, கஸ்மலங்கிறது தான் சான்ஸ்கிரிட், அது கஸ்மாலம் ஆயிடுச்சு. பேமானி பே இமானி அப்படிங்கிறது உருது பாசம்மா.
ஏய், கஸ்மால பேமானி வண்டி எடியா?
பாத்தீங்களா, பட்டா சுழுவா கத்திக்கிச்சு. இனிமே தமிழ்ல கலகம் பாரு.
கலக்கம்?
கலகிறதுன்னா தெரியாத உனக்கு? நல்லா சூப்பரா செய்யறதுன்னு அர்த்தம் பாப்பா.
கலக்க, கூல்.
சரி ஏன் மச்சே, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன். பராக் பாத்துக்கினே வெட்டியா இருக்காம நாஸ்தா பண்ணி ஒழுங்கா ஜோலியை கவனி தருதா.
மச்சினா மச்சான், பிரதர் இன் லா தானே அங்கிள்? நஷ்டா ஜாலி எல்லாம் எனக்கு புரியுறது.
பாத்தியாம்மா, வர்றப்போ சும்மா பீட்டு வீட்டுக்குன்னு இருந்த பாப்பா ஒரு 5 நிமிஷம் நம்மோட கலாச்சப்புறம் தமிழ்ல பிஸ்தா கணக்குல கலக்குது பார். இப்ப பூர்தான் மெட்ராஸ் பாசையோட மவுசு.
Mom, can I please learn this Tamil from Auto Uncle?
என் பேரு கபாலிமா.
அமெரிக்கா போனப்புறம் ஆட்டோ அங்கிள் கபாலி எப்படி தமிழ் சொல்லி தருவார் உனக்கு?
I have a great idea. Let's take Kabali Uncle to the US. We can make him our driver. He can be the chauffeur for our car.
Our auto ஓட்டுறவராச்சே, நம்ம ஆடி கார் ஓட்டுவாரா?
என்னவா இது? ஆட்டோ ஓட்டுனவனுக்கு ஆடிகார் என்ன பெருசு, ஜுஜுபி.
Jujubi. Cool. Super.
இந்த கபாலி கைய வச்சா ஹெலிகாப்டர் கூட சொல் பேச்சு கேக்குமா?
Yes, Mom. He can work as a chauffeur and I can also learn Tamil from him.
அவருக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதேடா, அமெரிக்கால எப்படி வேலை செய்வாரு?
Hello madam, who said I no speak English? I can speak Madras Bhasha. Then I can speak English also. Jujjubi, minded.
Yes, Mom. And he can teach Tamil to all the Tamil kids in US. He'll earn more money than what Dad does. Isn't that a great idea?
Cool. ஆமா பாபா, நீனா இன்னும் இங்கிலீஷ் பேசல பேட விட்டுனுக்குற? அதான் மெட்ராஸ் பாஷை கத்துக்கணும்ல, தமிழ்ல பேசு பாப்பா.
Okay, Mamo. எப்பலேருந்து only Tamil, no English.
Cool. பாருமா, தமிழ் செத்து போயிடும், தமிழ் செத்து போயிடும்னு சொல்லி எல்லாரும் கூயினே கீறீங்களே, அவங்க எல்லாரும் மெட்ராஸ் பாஷையை கத்துக்கணும், தமிழ் என்னன்னைக்கு வாழும்? இந்த மெட்ராஸ் பாஷை ஸ்கூல்ல சொல்லி தந்தா இங்கிலீஷ் பீஸ் படிக்க போற நம்ம தமிழ் புள்ளைங்கெல்லாம் இஷ்டப்பட்டு தமிழ் கத்துக்கும், தமிழ் வாழுமே.
கரெக்டா சொன்ன மாமோய். ஐயே, என்னம்மே பேக்காட்ட பராக்க பாத்துக்கின்னு இருக்கிற? வாமே வா.
தமிழுக்கும் அமுதென்று.